தேவ மனுஷனுக்கு கர்த்தர் தந்தார். அந்த கிருபையை நம்ம எல்லாருக்கும் ஆண்டவர் தருவார். உங்க எல்லாருக்கும் ஆண்டவர் தருவார். ஆமென். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை நம்ம தியானிக்க போகிறோம். நான் ஆண்டவருடைய சமூகத்திலே நான் ஜெபித்த போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்தில் பேசின ஒரு வார்த்தை, ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் பத்தாம் அதிகாரத்தினுடைய இருபத்தி ஏழாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். அந்நாளில் உன் தோளில் இருக்கிற அவன் சுமையும் உன் கழுத்து நின்று அவன் நுகமும் நீக்கப்படும், அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். அந்நாளிலே உன் தோளில் நின்று அவன் சுமையும் உன் கழுத்து நின்று அவன் நுகமும் நீக்கப்படும். இன்னொரு விஷயம் கூட எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமே. அந்நாளிலே உன் தோளில் இருந்து அவன் சுமையும் உன் கழுத்து நின்று அவனுடைய நுகமும் நீக்கப்படும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இரக்கம் செய்யும் வரை கூட்டத்தினுடைய இந்த முதல் நாள் ஆண்டவர் நாம் அனைவருக்கும் கொடுக்கிற ஒரு நல்ல வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னு சொன்னா, உன் தோளின் மேல் இருக்கிற அவனுடைய நுகம் நீக்கப்படும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உங்கள் தோள் மேல் இருக்கிற நுகத்தை கர்த்தர், நுகத்தடிகளை மாற்றுகிற கர்த்தர் அந்த நுகத்தை நீக்கி போடுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அவன் நுகத்தை, ஒருவேளை உங்களுடைய எதிராளிகளாய் இருக்கலாம், சத்துருவினால் வைக்கப்பட்ட நுகமா இருக்கலாம், பரம்பரை பரம்பரையாய் வைக்கப்பட்ட நுகமா இருக்கலாம், ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு சுமை உங்களுடைய கழுத்திலே உங்களுடைய வாழ்க்கையை அழுத்தி கொண்டே இருக்கலாம். பல நாட்களாக யார் முயற்சி எடுத்தும் அதை எடுக்க முடியாமல் இருக்கலாம். ஆனா ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், இந்த ஏழு நாட்கள் ஜெபம் முடியும் போது உங்கள் கழுத்திலே இருக்கிற அந்த சுமை, பல நாட்களாக சுமந்து கொண்டிருக்கிற சுமை, பல ஆண்டுகளாக சுமந்து கொண்டிருக்கிற அந்த சுமையை நீக்கி போடுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அந்த கடன் சீக்கிரமாய் நீங்க போகிறது, அந்த வியாதி சீக்கிரமாய் நீங்க போகிறது, அந்த மன அழுத்தம் சீக்கிரமாய் நீங்க போகிறது. ஹல்லேலூயா. அந்த சுமையை நீக்கி போடுகிற கர்த்தர் நம்மத்திலே அசைவாடுகிறார். ஹல்லேலூயா. வேதம் சொல்கிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன். நம்முடைய ஆண்டவர் யார் அப்படின்னு சொன்னா, நம்முடைய சுமைகளெல்லாம் இறக்கி வச்சு நம்முடைய கழுத்திலிருந்து நம்மை அழுத்துகிற பிரச்சனையிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கிறவர் தான் நம்முடைய ஆண்டவர். பொதுவாக இந்த இடத்துல நுகம் அப்படின்றது என்ன அப்படின்னு சொன்னா, இரண்டு மாடுகள் தன்னுடைய தனக்கு மேல் வைக்கப்படுகிற அந்த பாரத்தை சுமக்கிறதற்கு முதலிலே அதனுடைய கழுத்துல மாட்டப்படுகிறதுக்கு பேர் தான் இந்த இந்த நுகம். நுகம் என்கிறது ஒரு பெரிய கட்டை மாதிரி இருக்கும், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த கட்டையை முதல்ல ரெண்டு மாடுகளுடைய கழுத்துல வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா, அதற்கு மேல் அதற்கு மேல் வந்து இந்த விவசாயத்துல உழுகிறது, மேல வந்து பாடை மாதிரி கட்டி அதுக்கு மேல பொருட்களை ஏற்றி கொண்டு போவது அதுதான். ஆனா ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மாடுகளுடைய கழுத்துல ஒரு நுகத்தை மாட்டிட்டாங்கன்னா, எஜமானன் மாட்டினதற்கு பிறகு அது என்னதான் ட்ரை பண்ணாலும் எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் அந்த மாடுனால அந்த சுமையை வெளியே எடுக்கவே முடியாது. யார் தான் எடுக்கணும் அப்படின்னு சொன்னா, அந்த மாற்றுக்கு மாட்டுன அந்த எஜமானன் அதை இனி இரவுல வந்து ஷெட்டில் தூங்க வைக்கும் போது அந்த சுமையை தூக்கி அந்த அந்த நுகத்தை தூக்கி கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த மாடை அவர் ஃப்ரீயா விட முடியும். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, சில சுமைகளை வந்து நம்ம வருத்தப்படுகிறதுனால நம்ம எடுத்துட முடியாது, நம்முடைய தலையை அசைக்கிறதுனால எடுத்துட முடியாது. சில சுமைகள் வந்து உங்களுடைய கழுத்தின் மேல் கட்டப்பட்டிருக்கும். பல நாட்களாக முயற்சி எடுத்து, பல வருடங்களாக முயற்சி எடுத்து சிலரால அதுல இருந்து வெளியே வரவே முடியாம இருந்திருக்கும். நான் இவ்வளோ பெரிய கடன்ல இருக்கிறேன், நான் இவ்வளோ பெரிய போராட்டத்துல இருக்கிறேன், ஆனா ஒவ்வொரு நாளும் நான் ட்ரை பண்றேன் எப்படியாவது அந்த சுமை என்னை விட்டு மாறணும். ஆனா மாறவே மாறாது. ஆனா ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உன்னதமான கர்த்தருடைய வல்லமை உங்கள் மேல் கடந்து வரும். ஆண்டவரை தவிர வேறு ஒருவராலும் அந்த சுமையை எடுக்கவே முடியாது. கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இந்த ஜெபத்திலே ஆண்டவருடைய அபிஷேகத்தை உங்கள் மேல் அனுப்பி அது எத்தனை ஆண்டுகளுடைய நுகமா இருந்தாலும் அந்த முகத்தை முறித்து போடுகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். ஸோ நீங்க வந்து முயற்சி எடுத்து எந்த பிரயோஜனமும் இல்லை. முயற்சி எடுக்கும்போது உங்களுக்கு வருத்தத்தின் மேல் வருத்தம் அதிகமாகத்தான் செய்யும். பாருங்க, ஒரு கழுத்தின் மேல ஏதாவது ஒரு ஜீவராசிக்கு ஏதாவது ஒரு கட்டு போட்டுட்டாங்கன்னா அது தன்னிடத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு அது எவ்வளவு ட்ரை பண்ணாலும் அது அவங்கள காயப்படுத்தும். அது அந்த மிருக அந்த மிருக ஜீவனை சோர்வுக்குள்ளாக்கும். அதே போல சில பிரச்சனைகளிலிருந்து விடுதலை ஆவதற்கு நீங்கள் என்ன முயற்சி எடுத்தாலும் அது உங்களை என்ன பண்ணும்னா உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தும், உங்களை சோர்வுக்குள்ளாய் மாற்றிவிடும். சில நுகங்களை மனிதர்களால கண்டிப்பாக எடுத்து விடவே முடியாது. ஆனால் ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், நம்முடைய எஜமானனாகிய இயேசு நம்முடைய அவருடைய துணையோடு அந்த நுகத்தை எடுத்து போடுவதற்கு வல்லவராயிருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் ஒருவேளை இதே தான் என்னுடைய வாழ்க்கை பாஸ்டர், ஒரு மிருக ஜீவன் எப்படி கழுத்திலே மாட்டப்பட்ட நுகத்தை எடுக்க முடியாம போராடுகிறதோ அதே போல நான் ரொம்ப போராடிட்டு இருக்கிறேன். எடுக்கணும், எப்படியாவது எடுக்கணும், ராத்திரி பகலா வேலை செஞ்சா எடுக்க முடியுமா, இவங்கள்ட்ட போனா எடுக்க முடியுமா? ஒருவேளை நீங்கள் அந்த முயற்சியை எடுத்து எடுத்து சோர்ந்து போய் இன்றைக்கு உடஞ்சு போய் இந்த இடத்துல வந்திருக்கலாம். ஆனா நான் நம்புகிறேன், இன்றைக்கு அந்த நுகத்தை கர்த்தருடைய கரத்திலேயே கொடுக்க போகிறோம். அந்த பிரச்சனையை ஆண்டவருடைய கரத்திலேயே கொடுக்க போகிறோம். ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, என்னால இந்த நுகத்தை எடுக்க முடியாது, ஆனால் நான் ஆராதிக்கிற கர்த்தர் இந்த நுகத்தடியை என்னிடத்திலிருந்து எடுத்து போட்டு என்னை நிமிர்ந்து நடக்க பண்ணுவதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். ஒவ்வொருவரும் கைகளை மேல உயர்த்தி சத்தத்தை உயர்த்தி கர்த்தரிடத்துல ஜெபம் பண்ண போகலாம். ஆண்டவரே, என்னுடைய நுகத்தை எடுத்து போடுவதற்கு உங்களால முடியும். இந்த நுகம் என்னை வருத்தப்படுத்துது, இந்த நுகம் என்னை சோதனைக்குள்ளாக மாற்றுகிறது. இந்த நுகத்தை எடுத்து போடுறதுக்கு நான் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன், எத்தனை முயற்சி எடுத்தேன், ஆனா நான் தோற்று போய் வந்திருக்கிறேன். என்னுடைய பேச்சு தோற்று போயிடுச்சு ஆண்டவரே, என்னுடைய பலம் தோற்று போயிடுச்சு ஆண்டவரே, என்னுடைய உழைப்பு தோற்று போயிடுச்சு ஆண்டவரே. ஆனால் இப்பொழுது இந்த இரக்கம் செய்யும் வரை ஜெபத்திலே உங்க முகத்தை நோக்கி பார்க்கிறேன். நீங்க ஒரு கை வச்சா, நீங்க உங்க அபிஷேகத்தை அனுப்புனா ஆண்டவரே, நீங்க ஒரு வார்த்தை சொன்னா அந்த நுகம் எடுக்கப்படும் என்று நான் நம்புகிறேன். இந்த ஏழு நாட்கள் ஜெபம் முடிகிறதற்குள்ள அந்த நுகம் இயேசுவின் நாமத்தினால, உங்க நாமத்தினால, உங்க நாமத்தினால இப்போ அந்த வல்லமையை அனுப்புங்கப்பா, அந்த மகிமையை அனுப்புங்கப்பா, அந்த அபிஷேகத்தை அனுப்புங்கப்பா. ஹல்லேலூயா. கட்டுகளை உடைக்கிற உம்முடைய வல்லமை, கட்டுகளை உடைக்கிற உம்முடைய வல்லமை. பிரசங்கம் நடந்து கொண்டிருக்கும் போதே அந்த நுகம் முறிந்து விழுவதாக, அந்த நுகம் முறிந்து விழுவதாக இயேசுவின் நாமத்தினால. இனி அந்த பாரம் இல்லை, இனி அந்த சுமை இல்லை. பல ஆண்டுகளாக சுமந்து கொண்டிருக்கிற அந்த நுகம் இன்றைக்கு முறிந்து விழுகிறதற்காய், எடுக்கப்படுகிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஆமென். நுகங்களை முறிக்கிறவர் நம்முடைய கர்த்தர். ஆண்டவர் நம்முடைய நுகங்களை முறிக்க போகிறார். அப்போ கண்டிப்பாக ஒரு உதவி என்கிற ஒன்று தேவைப்படும். அப்போ நம்முடைய மனசுல வந்து நம்ம வந்து மறக்காம இருக்க வேண்டியது ஒன்று என்னன்னா, சில காரியத்தை ஆண்டவர் மட்டும்தான் நம்முடைய தோளில் இருந்து எடுக்க முடியும். அதனால நீங்க இந்த ஏழு நாட்களும் உறுதியா பிடிச்சு நீங்க என்ன ஜெபிக்கணும்னா, நீங்க முயற்சி எடுக்கிறத அப்படியே விட்டுட்டு கர்த்தர் கரத்துல கொடுத்து நீங்க உடைங்க ஆண்டவரே. அவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து, ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து, உபவாசத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டவரை ரொம்ப தேட ஆரம்பிக்கணும். கண்டிப்பாக நான் நம்புகிறேன், நீங்கள் ஆண்டவரை முக்கியத்துவப்படுத்த படுத்த அந்த நுகம் நிச்சயமாய் முறியும் என்கிறதுல சந்தேகமே இல்லை. ஹல்லேலூயா. போராடுகிறத குறைச்சிக்குங்க, போராடுகிறத ரொம்ப விட்டுருங்க. ஆனா சரணடைகிறத நீங்க முன்னாடி கொண்டு வந்திருக்கிறாங்க. கர்த்தருடைய பிள்ளைகள் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, என்னதான் செஞ்சாலும் போராடிட்டே இருப்பாங்க. அவங்க ஏதாவது முயற்சி எடுக்கலாமே, ஏதாவது செய்யலாமே. இல்லை, மாடுனால நுகத்தை கண்டிப்பாக எடுக்க முடியாது, எஜமானனால தான் நுகத்தை எடுக்க முடியும். உங்களுடைய மனதில் ஸ்ட்ராங்காக நீங்க வந்து டிசைட் பண்ணணும். சில பிரச்சனைகளுக்கு முடிவு கர்த்தர் மட்டும்தான் செய்ய முடியும்.